ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். ராசியிலே குரு பகவான் இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் ஒரு நாள் மட்டும் உச்சமடைந்து மறுநாள் ரெண்டாம் தேதியிலிருந்து ஐந்திலே வருவார். பதினேழாம் தேதி வரை ராசிநாதன் புதனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. ஆக ராசியிலும் குரு, ராசிநாதனுக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மிக அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வெற்றி, தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், மதிப்பு, மரியாதை, எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய லாபங்கள் என்று சகல விதமான சௌபாகியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய லாபங்கள் என்று சொல்வதற்கு காரணம், மிதுன ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் பகையாக இருந்தாலும் அவருடன் சேர்ந்து குரு பார்வையும் பெற்று பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் மிதுன ராசிக்காரர்கள் சரியான முறையில் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். தொட்டதெல்லாம் வெற்றி. கடந்த காலங்களில் உழைத்த உழைப்புக்கும் நீங்கள் சிந்திய வேர்வைக்கும் எல்லாவற்றுக்கும் சேர்ந்து வட்டியும் முதலுமாக மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்ளலாம். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசாரமாகி ரெண்டிலே உச்சமடைவார். அப்போதும் ஒன்றாம் வீட்டு பலனுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். காரணம், புதன் ஐந்திலே இருப்பது மட்டும் காரணமல்ல, அவர் பதினோராம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பது மற்றொரு காரணம். சரியான முறையில் நீங்கள் திட்டம் தீர்த்து இந்த மாதத்தை மிகப்பெரிய வெற்றி மாதமாகும். சகல வகையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியை நீங்கள் தாராளமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். ராசிக்கு இரண்டு குடைவர் கடகம், அவர் நாள் கிரகம் என்பதால் சந்திரனை வைத்து பார்க்க ரெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது மிக மிக அற்புதமாக இருக்கிறது. பணம் பல வகையிலும் வரும். அதுவும் குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே குரு உச்சமடைவார். தனகாரகன் ரெண்டிலே உச்சமடையும் போது எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பணம் பல வகையிலும் வரும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகளும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக வரும். இந்த காலத்தில் கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை நீங்கள் முற்றிலுமாக அடைத்து விடலாம். நிச்சயமாக பலருக்கு கடன்கள் இருக்கும். அந்த கடனை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு கடனை பிறகு திருப்பி கொடு திருப்பி கொடுக்கலாம். வட்டி மட்டும் கட்டி கட்டி கொண்டு வரலாம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு வட்டியும் முதலுமாக முதலிலே கடன் இருப்பவர்கள் கடனை அடைத்து விடுங்கள். அது எதிர்காலத்திற்கு எல்லா வகையிலும் நன்மையும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும் என்பது தெளிவாக நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். உடைய ராசிக்கு மூன்று குடையவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே நான்கிலே சனியினுடைய பார்வையை வாங்குகிறார். மூன்றிலே ராகு கேது சம்பந்தமும் இருக்கிறது. அதனால் பதினேழாம் பதினேழாம் தேதி வரை இளைய சகோதர சகோதரிடத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகளோ அல்லது சங்கடங்களோ பணத்தாலோ மற்ற மன கஷ்டங்களோ இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதுதான் சிறந்தது. காரணம், மூணிலே ராகு கேது சம்பந்தப்பட்டு மூணாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருந்து சனியினுடைய நேர் பார்வை வாங்குவதனால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு சனி மூன்று கூடியவர் ஐந்திலே மாறிவிடுவார். அப்போது ராசிநாதன் புதனும் செவ்வாயும் இருப்பார். அப்போது நிலைமை முற்றிலுமாக மாறிவிடும். எண்ணிய இளையவர்களுடைய முழு ஒத்துழைப்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். சக இளைய சகோதர சகோதரருடைய பிரச்சனைகளும் தீர்ந்து சுமூகமாக வரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் உங்களுடைய பயணங்களும் முயற்சிகளும் அத்தனையும் வெற்றியடையும். அதனால் திட்டமிட்டு நீங்கள் மாத பிற்பகுதியில் உங்களுடைய முயற்சிகளை அத்தனையும் வெற்றி பயணங்களாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் புதனாகின்றார். அவர் ஒரு நாள் மட்டும் அங்கே உச்சமடைந்து மறுநாளிலிருந்து ஐந்திலே இருக்கிறார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஐந்திலே சுக்கிரன் நீச்சம் அடைவார். அப்போது பரிவர்த்தனை யோகம் ஆகும். ஆக நாலு குடைவர் ஐந்திலேவும் ஐந்து குடைவர் நாளிலும் இருப்பதால் இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரனுடைய வீட்டிற்கு ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆரம்பத்திலே அங்கே பதினேழாம் தேதி வரை சூரியனுக்கு சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் பெரியவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் உடல்நல பாதிப்பு வரலாம். ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் உண்டாகலாம். தாயாருக்கோ தகப்பனாருக்கோ இருக்கலாம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாலாம் வீடு தாயையும் சூரியன் தந்தையாரையும் குறிப்பதினால் தாய் தகப்பனாருக்கு இருவருக்கும் சனியினுடைய பார்வையால் ஒரு சில சங்கடங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் எல்லா வகையிலும் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நான்காம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள், இன்ப சுற்றுலா என்று எல்லா விதமான விஷயங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது. நான்காம் வீட்டு அதிபதியான புதனுக்கு குருவினுடைய பார்வையும் சுக்கிரன் பரிவர்த்தனையும் இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தமான சகல விதமான சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்ற நினைப்பவர்களுக்கும் அத்தனை ஆசைகளும் நிறைவேறும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்திலே ஒன்பதாம் தேதி வரை தான் வீட்டிற்கு பதினொன்னிலே மூன்றிலே இருக்கிறார். பிறகு ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் நாலிலே நீசமடைந்து பரிவர்த்தனை யோகம் அடைவார். ஐந்து கூடியவர் நல்ல பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஐந்திலே இருப்பதாக கண கணக்கு. ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு வருவதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய அவரவர் வயதிற்கேற்றாற்போல் படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக நடக்கும். இருந்தாலும் அவர் நீச பரிவர்த்தனை என்பதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள், கஷ்டங்கள், அவர்கள் மூலமாக க கடன்கள், வைத்திய செலவுகளெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையாக இருந்தாலும் அவர் ஒரு வகையில் நீசம் அடைந்து இருப்பதினாலும் சனியினுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு முழுமையாக கிடைப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் சங்கடங்களும் வரலாம் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பது உண்மை. மிதுன ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். அதன் மூலமாக ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகுகிறது. பதினேழாம் தேதி வரை ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் ஆறாம் வீட்டினுடைய பலன் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது என்பதை எதிர்பார்க்கலாம். மாத பிற்பகுதியில் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே ஆட்சி பெறுவார். ஆட்சி பெற்றாலும் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு பயிற்சியாகி ஆறிலே ஆறாம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக வராது. ஆக போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்க்கும் மற்ற தொல்லைகளும் இருக்கலாம். உங்கள் பின்னால் இருக்கலாமே தவிர விமர்சனங்கள் கூட நேருக்கு நேர் வரும்போது எல்லாம் காணாமல் போகும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழு குடையவர் குரு பகவான். ஆரம்பத்தில் அவர் ராசியிலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே உச்சமடைந்து ஏழாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதி உச்சபலம் அடைந்திருக்கிறார் என்ற காரணத்தினால் கணவன் மனைவியுடைய அன்பும் அரவணைப்பும் அற்புதமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு சிறிய முயற்சியின் மூலமாக திருமண முயற்சிகள் வெற்றியடையும். ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் பயணங்களும் கூட்டுறவு முறையிலும் கூட்டுறவு முறையிலும் பார்ட்னர்ஷிப் முறையிலும் தொழில் செய்கின்றவர்களுக்கு அமோகமான வெற்றியும் லாபங்களும் மறைமுகமான லாப வருமானங்களும் கட்டாயம் உண்டு என்பதே உண்மையாகும். இவருடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ரெண்டிலே வந்து எட்டாம் வீட்டையும் எட்டுக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களையும் உங்களுக்கு வராது. மாறாக எட்டாம் வீட்டை ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமான தனப்பிராப்தி ஏதோ ஒரு வகையில் உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய யோகமான தசாபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த குரு எட்டு ரெண்டிலே இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை ஒன்றும் செய்யாது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சனி பகவான், ஒன்பதிலே ராகு. ஆரம்பத்தில் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுக்கு குரு பகவான் பார்வை இருப்பதினால் மாத பிற்பகுதியில் குரு பகவான் ரெண்டிலே உச்சமாகி ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனியும் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீடு மாதம் முழுமையாக உங்களுக்கு வலிமையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் கொடுக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகள், பிதிர்ராஜ சொத்துக்கள் பலருக்கு வரலாம். தெய்வ கடாட்சம் கிடைக்கலாம். மாத பிற்பகுதியில் தர்ம கர்மாதி யோகம் உருவாவதினால் புனித நதிகள் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் மகானுடைய ஆசி மகானுடைய ஆசீர்வாதமும் பலருக்கு சிலருக்கு மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய புனித காரியங்களும் செய்யலாம். ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் நடை நடப்பதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் மாத பிற்பகுதியில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலும் அதிசாரமாகி வக்கிரமாகி உச்சமடைந்து அவர் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டையும் தான் வீட்டை பார்ப்பதினாலும் பத்திலே சனி பகவான் எட்டு ஒன்பது கோடி சனி பகவானும் இருப்பதினால் தர்ம கர்மாதியாகவும் பூரணமாக இருக்கிறது. இந்த சனியை குரு பார்ப்பதினால் தொட்டதெல்லாம் பொன்னாகும், எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றியாகும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தொழிலதிபர்களுக்கு தொழில் மிக பெரிய அளவில் விருத்தியாக செய்யும். பணியில் இருப்பவர்கள் பணி இடமாற்றங்கள் உண்டாகலாம். பலருக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, புதிய இடங்கள் செய்கின்ற வேலையை காட்டிலும் புதிய வேலை கிடைக்கலாம். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆக பத்தாம் வீட்டின் மூலமாக தொழில் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் என்று உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் சக மாத பிற்பகுதியில் பெரிய அளவில் புரட்டி போட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் சொந்த ஜாதகமும் இந்த கால இந்த நேரத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் இந்த கோச்சாரமும் உங்களுக்கு தொழில் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சியும் வாழ்க்கை தரத்தையும் லாபத்தையும் பெரிய அளவிலே கட்டாயம் கொடுக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் அவர் ஐந்திலிருந்து பதினோராம் வீட்டை நேரடியாக பார்ப்பதினாலும் ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் வாங்கி உடன் ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியாகும். கடந்த காலத்தில் தோல்வியும் தோல்வியும் தோல்வி அடைந்தவர்களும் இந்த மாதம் வெற்றியை கட்டாயம் அனுபவிப்பார். தோல்வியை தோல்வியை சந்தித்தவர்களெல்லாம் இந்த மாதம் முழுமையான வெற்றியை அனுகூலமான பலன்களை அனுபவிப்பார்கள். அதெல்லாம் கடந்த காலத்தில் தங்கு தடையாக நின்ற காரியங்களெல்லாம் தங்கு தடையின்றி குற்றால அருவி போல் மல மல மளவென்று உங்களுடைய காரியங்களெல்லாம் நிச்சயமாக ஜெயிக்கும். எடுத்த காரியங்கள் அத்தனை முயற்சிகளும் வெற்றி அடையும். அதனால் பொருளாதாரமும் உயரும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். மொத்தத்தில் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து வெளிவருவதற்கு உண்டான அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் அமையும். பதினோராம் வீடு வலிமை பெற்றிருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூட சுக்கிரன் அவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகு நான்கிலும் ப நீசமடைந்து பரிவர்த்தனை யோகமாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவிக்காகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பது தெளிவு. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத முற்பகுதியை காட்டிலும் மாத பிற்பகுதி மிக மிக ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் இந்த மாதம் மிதுன ராசிக்கார ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவே இருக்கும். பொருளாதாரம் உட்பட சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கை தரம் அத்தனையும் மேலே உயர்வதற்குண்டான வழியை நீங்கள் தாராளமாக தேடிக்கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.